பர்வதமலை தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு தூரமான மலையில் இது சதுரகிரி மலை. சதுரகிரி மலையில் இன்றைக்கி ஒரு ட்ராவல் பண்ணலாம் வாங்க, அப்படியே உள்ளே போகலாம்.
போமா.
பிள்ளையார் மலை தாண்டினோடனே ஃபஸ்ட்டு ஆறு வரும். இது மலட்டாறுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வழியாக நம்ம நடந்து போகிறோம். அப்படியே பொறுமையாக போகலாம். நான் கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டு பண்ணியிருக்கேன், ஏன்னா எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல.
பார்த்து போங்க.
மூன்றரை மணி நேரம் ட்ராவல் வருது, அதனால் ஃபுல் கவர் பண்ண முடியாதுனால சீக்கிரமாக எடுத்திருக்கேன் ஃபாஸ்ட்டு பண்ணி. போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நடந்து வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. உட்காந்து உட்காந்து கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வழுக்கு பாறை, கொஞ்சம் நெட்டாக இருக்கும் பாதையெல்லாம், கொஞ்சம் பார்த்து ஏற்றி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. பொதுமக்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாங்க காவல்துறை அதிகாரிங்க எல்லாருமே. எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சர் பண்ணுறேன். பொறுமையாக ஏறலாம் வாங்க, பார்த்து வாங்க, சேஃபாக வாங்க. கயிறு கட்டி விட்ருப்பாங்க, அப்படியே பிடிச்சி மேலே போகலாம். அந்த வழியாக அப்படியே ஏறி மேலே போனோம்னா கொஞ்சம் தூரம் நடக்கணும். கொஞ்சம் அப்படியே நடந்து போகலாம், பொறுமையாக போகலாம்.
நட்டு கிடையாது.
அப்புறமா வர்ற பாறை வந்து சங்கிலி பாறை. அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் ஏறுறாங்கன்னு. இது அம்மா சன்னைக்கு எடுத்தது. அங்கேயும் பாருங்கள் எத்தனை காவல் அதிகாரிங்க இருக்காங்க.
இது சங்கிலி பாறை.
காவல்துறையெல்லாம் ஃபுல்லாகவே அங்கங்கே எல்லாருமே அஞ்சு பேர் பத்து பேர் மக்களுக்கு அப்படியே சேஃபாக வழி ஏற்படுத்தி கொடுத்து கயிறுலாம் கட்டி விட்டு அவங்களே பிடிச்சி ஏற்றி விட்றாங்க.
தண்ணி இருக்கு குளிக்கிறதுக்கு தண்ணிலாம் இருக்காது.
கொஞ்சம் முடியாதவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஏற்றி விட்டாங்க.
நான் வரப்போனா போலாமா? எப்படி மலை ஏறிடுவோம். இதுவே நான் பிடிச்சி மேலே வந்து வாங்கிக்குவா, சம்பளம் வாங்கிக்கோ.
மேலே ஏறியாச்சு.
சங்கிலி பாறை ஏறியாச்சு. அப்புறம் மேலே போகலாம்.
மேலே வந்து திரும்பி பார்த்தா பாருங்கள், தலைகீழ தெரியுது பாருங்கள். இது அதுக்கு அதுக்கு மேலே போகிறது. நாங்கள் அப்படியே மேலே போகலாம்.
காணாமாங்க.
சங்கிலி பாறையை தாண்டி அதுக்கப்புறமா நடந்து பொறுமையாக போய்கிட்டே இருக்கலாம். எங்களெல்லாம் கண்டினியூவாக நடக்க முடியல, இப்படி உட்காந்து உட்காந்து தான் போக முடிஞ்சிச்சு. குழந்தைய வர தூக்கிட்டு போயிருந்தோம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படியே பொறுமையாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். அதை தாண்டி அப்படியே மேலே ஏறி போனோம்னா ரெட்டலிங்கம் வருவாங்க.
எடுக்கூடாதா?
அங்கே ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாது அதிலே சொல்லிடுவாங்க. அதனால வீடியோ எடுத்ததுனால அந்த வீடியோ பழைய வீடியோ ஒன்று உள்ளே உள்ளே போட்டிருக்கேன்.
இது அந்த ரெட் லைனை தாண்டி வரும்போது அப்படியே மேலே ஏறுறது.
நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது கேட்டு எடுத்திருந்தேன். இந்த டைம் அலௌட் இல்லை, எங்கேயுமே கேமரா அலௌட் இல்லை அப்படின்ட்டாங்க.
போங்க.
சரி வாங்க மேலே போகலாம். அப்படியே தாண்டி அப்படியே மேலே போகலாம். பாருங்கள், படிக்கட்டு எதுவுமே இல்லை, பாறை தான். அதனால தான் சொல்கிறேன், வந்தவங்க பொறுமையாக ஏறி வாங்க. இறங்கும் போது கூட இறங்கிடலாங்க, ஏறும்போது தாங்க அப்படியே இழுத்துட்டு போகுது.
பச்சரிசி பாறை வந்தாச்சு.
அடுத்த பாறை வந்து பச்சரிசி பாறை. பச்சரிசி பாறை வந்துட்டோம். இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு தான் அங்கே போகணும். அப்படியே நடந்து மேலே போனால் அடுத்த என்ட்ரன்ஸ் வந்து
அப்படியே நடந்து கருப்பசாமி கோயில் கிட்ட வந்தாச்சு. அடுத்து கருப்பசாமி பார்த்துட்டு மேலே ஏறலாம். அப்படியே அந்த பக்கம் கேமரா நீட்டுங்க.
இங்கே நிறைய ஆஞ்சநேயர் இருப்பாங்க. தொந்தரவு மட்டும் பண்ணிடாதீங்க. முடிஞ்சால் ஏதாவது கொடுங்க, தண்ணி கிண்ணி ஏதாவது கொடுங்க.
வா வா வா.
ஏதாவது பிஸ்கட் எதாவது வாங்கிட்டு போனீங்கன்னா கொடுங்க. முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா வந்துடலாம்.
அப்படியே வந்தாச்சு கருப்பசாமி கோயில் கிட்ட.
தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்கள் அது பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். அது நம்மளை தொந்தரவு பண்ணாது.
எல்லாரும் இறங்கி வர்றாங்க கும்பிட்டுட்டு. நாங்கள் இப்போ தான் மேலே ஏறுறோம்.
கருப்பசாமி கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த மலை ஏறினா கருப்பசாமி கோயில்.
Okay okay. இந்த இருக்கு கருப்பசாமி கோயில். கருப்பசாமி கோயிலுக்கு வந்தாச்சு. அப்படியே ஏறி ஏறி கிட்டத்தட்ட இங்கே வர்றதுக்கு ஒன்பதரை மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். மணி பன்னெண்டரை. கிட்டத்தட்ட பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு மணி நேரம் ஏறதுக்கு. இங்கே வர்றதுக்கு மூணு. இங்கே கொஞ்சம் தூரம் தான் இருக்குது பக்கத்தில் சுந்தரமகாலயம் கோயில். அங்கேயும் போய் பார்த்துடலாம். அந்த கோயிலுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸு, அந்த என்ட்ரன்ஸில் கடை போட்டிருக்காங்க. அந்த கடைகளை தாண்டி நம்ம மேலே போகணும்.
நாங்கள் அம்மாசிக்கு முன்னாடி போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அம்மாசிக்கெலாம் இதோட கூட்டம் அதிகமாக இருக்கும். இது வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான் அலௌட் கொடுத்துருந்தாங்க. பன்னெண்டு மணியோட க்ளோஸு ஏறுறதுக்கு. அப்புறம் இறங்குறதுக்கு தான் விடுவாங்க. வாங்க அப்படி மேலே போகலாம்.
கோயில் அடிவாரத்துக்கிட்ட வந்தாச்சு.
பருவதமலை இது வரைக்கும் போனதில்லை. அடுத்த வீடியோ போடும்போது பருவதமலை போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது இந்தியாவில் ஃபஸ்ட்டு. இது சதுரகிரி மலை ரெண்டாவது மலை.
இந்த பக்கம் ஒரு பாதை போதா, இந்த பக்கம் போனீங்கன்னா லெஃப்ட் சைடு சந்தனமாலயம், அன்னதானம், சுந்தரமாலயத்தை பார்க்கலாம். நுழைவாயில் அதை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயில். அவ்வளோதான், கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு இந்த வழியாக வெளியே வரோம்.
வாங்க, இதுக்கு மேலே கேமரா அலௌட் கிடையாதுன்ட்டாங்க, உள்ளே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க ஃபோட்டோ. கொஞ்சம் தூரம் கேட்டு அந்த படிக்கட்டு வரைக்கும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்டு எடுத்து வந்தேன். வாங்க அப்படி உள்ளே போகலாம்.
உள்ள கேமரா எடுக்க முடியல, வெளியே அது வெளியே விளக்கு போடுறது. அப்படியே ஆப்போசிட்டில் மரத்தில். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு தென்னை மரம் இருக்கு பாருங்க. இவ்வளோ ஹைட்டில் ஒரு மரத்தை பார்க்கவே இல்லைங்க நான். இதுதாங்க ஃபஸ்ட் டைமு. அது இவ்வளோ ஹைட்டில், இவ்வளோ ஹைட்டு பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. கோயில் இது சந்தனமாலங்க கோயில். அப்படியே கீழே பார்த்துட்டு கீழே வந்து அங்கேருந்து அப்படியே மேலே வந்து இது சந்தனமாலங்க கோயில். அப்படியே மேலே ஏறணும், கொஞ்சம் தூரம் தான்.
சந்தனமாலிங்கம் பார்த்துட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. மழை வர்ற மாதிரி இருக்குது, சீக்கிரமாக போகலாம். சரி, பாய்.